கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். 30வது சங்கீதம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடே காத்தீர். இந்த வசனத்தில் வரக்கூடிய ஒரு பதத்தை நான் உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கிறேன், குழியில் இறங்காதபடி. ஒரு காலத்துல நான் எவ்வளவோ அழிவுக்குரிய காரியத்தை செஞ்சிட்டு இருந்தேன். அப்படிப்பட்ட பாதாளத்திலிருந்து நீ என்னுடைய ஆத்துமாவை மேலே ஏற பண்ணினீர். நான் மறுபடியும் குழியில இறங்காதபடி ஆண்டவரே என்னை இம்மட்டுமாய் உயிரோடே காத்தீர் அப்படின்னு சொல்லி தாவீது மிக அழகாக இந்த வார்த்தைகளை நமக்கு உரைக்கிறார். குழியில் இறங்காதபடி. இன்னைக்கு நாம் தப்புவிக்கப்படுவது ஆண்டவருடைய மிகப்பெரிய கிருபை. சேற்றிலிருந்து நம்மை அவர் தூக்கி எடுத்தார். நாற்றமெல்லாம் அவர் ஜீவரத்தம் கொண்டு நம்மை மாற்றினார். எனினும் அடிக்கடி நம்ம குழிக்கு நேர இறங்கக்கூடிய நிலைகள் வருகிறது. செய்த தவறுகளையே செய்ய வேண்டிய சூழ்நிலை வருகிறது. நான் பெரியவன், நீ பெரியவன் என்று நம்முடைய உலக பிரகாரமான மாம்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய எண்ணங்கள் வந்து விடுகிறது. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர், ஆச்சரியமாய் நடத்தக்கூடிய நம்முடைய ஆண்டவர், மேன்மையாய் நடத்தக்கூடிய நம்முடைய ஆண்டவர், அழகாக அருமையாய் நடத்தக்கூடிய ஆண்டவர் நம்மை குழியில் இறங்காதபடி நம்மை காத்துக் கொள்கிறார். என்னுடைய கால்கள் இடராதபடி என்னை காத்துக் கொள்கிறார். நான் வழுவாதபடி என்னை காத்துக் கொள்கிறார். நான் என்னுடைய சுய பலத்தில் நிலை நிற்கவில்லை, என்னுடைய சுய ஞானத்தில் நான் நிலைச்சிருக்கல, ஆண்டவர் என்னை காத்துக் கொள்கிறார். இந்த எண்ணங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கணும். என்றோ நான் குழிக்குள்ள போயிருக்கணும், ஆனால் குழியில் இறங்காதபடி என்னை காத்து கொள்ளக்கூடிய ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். அதனாலதான் வசனம் சொல்லுது, நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி, இப்ப மறுபடியும் நான் குழியில் இறங்காதபடி நீர் என்னை காத்ததற்கு நீர்தாயா காரணம் அப்படின்னு சொல்லி மிக அழகாக இந்த வேத வார்த்தை சொல்லுகிறது. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, இந்த உலக வாழ்விலே நாங்கள் காக்கப்படுவது உம்முடைய மிகப்பெரிய கிருபை என்பதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். உம்மால் மேன்மை பெறவும் உம்மால் சகாயம் பெறவும் நீர் எங்களுக்கு கிருபை தாரும். உயிர் தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.